என்னால் முடியாது, எனக்கும் வலிக்கிறது. இவை இரண்டும் என்னால் உபயோகிக்கப்படாது என்னுள் துருவேறி கிடக்கும் வார்த்தைகள். வாழ்வின் கடந்த காலங்களில் என் மனிதர்கள் என்று என்னால் நம்பப்பட்டவர்களிடம் நான் இந்த வசனங்களை இதுவரை பிரயோகிக்கவில்லை. உன்னால் தான் முடியுமென குத்தாத ஊசியினால் நிச்சயம் செய்து தம் வேலைகளை முடித்து கொண்டோரெல்லாம் இன்று யாரெல்லாம் அருகே இருக்கிறார்கள்? வேலை என்றால் மட்டும் என்னை தேடுபவர்கள். யாருமற்ற தூரம் தான் தள்ளி வந்து நிற்கும் வாழ்வை வாழ்பவர்களுக்கு எத்தனை நிம்மதியை தருகிறது. இனியாவது இல்லை, இந்த கணத்திலிருந்து உரத்த இல்லை அழுத்தமாக சொற்களை பதிய வேண்டும். உன்னுடைய பொழுதின் அசைவுகளை யாரும் வந்து நகர்த்தாத பொழுது நீ ஏன் இன்னொரு உறவுக்கு சகாயமாய் தேய வேண்டும் என்றே கடந்திட வேண்டும். முன்னத்திகளின் முதுகு ஒடிந்து கூட்டுப்புழு வடிவத்திலிருந்து வானம் காணவே நேரம் பெறாத வாழ்வு வரமா சாபமா? இருக்கும் காலம் சதா உள்ளே செப்பனிடும் வாழ்க்கையை வாழ்ந்து போக கேட்கும்போது யாராவது கேட்கும் அன்பற்ற உரிமை குரலுக்கு இப்படித்தான் சொல்லிவிட வேண்டும். என்னால் முடியாது, எனக்கும் வலிக்கிறது.